அனைவருக்கும் காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். நம்மக்கிட்ட ஒரு 3 முட்டை இருக்கா, ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னா பட்டர் கார்லிக் ஆம்லெட் பண்ணலாம். செம்ம சூப்பரான டேஸ்ட் இருக்கும். ଆଜି ଆମେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବଟର ଗାର୍ଲିକ୍ ଆମଲେଟ୍, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଅଣ୍ଡା ନା ଖାଲି ତିନିଟା ଅଣ୍ଡା ଅଛି, ଆଉ ଡିଫରେଣ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଲାମାନଙ୍କୁ ବି ବେଶୀ ଏବେ ଥଣ୍ଡା ଟାଇମ୍ ଅଛି, ଗାର୍ଲିକ୍ ବେଶୀ ଖାଇବନି ପିଲାମାନେ। ଏମିତି କରିକି ଦେବ ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖାଇଦେବ। ଗାର୍ଲିକ୍ ଅଛି ଅଣ୍ଡାର, ସେଇଟା ବି ତାଙ୍କ ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ, ଏତେ କ୍ରିମି ଟାଇପ୍ର ରହିବ। ଅଣ୍ଡା ନା ବୋଲ କେତେ ଅଣ୍ଡା ଅଛି ସେଇଟା ଅଣ୍ଡା முட்டையெல்லாம் உடச்சிட்டு அது கூட உப்பு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணோம். அண்டானா சப்பு ଗୋଟେ ବାଉଲରେ ରଖିକି ଲୁଣ ଟିକେ ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ ପକେଇକି ଭଲ ବିଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଟାଇମ୍ ବି ଲାଗିବ ନାହିଁ, ଟିକେ ଟାଇମ୍ରେ ହେଇଯିବ। ରସୁଣ ଆମେ କେତେ ଦରକାର ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର ରସୁଣ, ଆଉ କିଛି ନାହିଁ। ବାକି ସବୁ ଜିନିଷ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ଗରମ ଗରମ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। இது பூண்டு மட்டும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிடணும். இந்த பூண்டு வந்து நாட்டு பூண்டு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லது பசங்களுக்கு. இது பூண்டு சாப்பிட்றோமான்றது தெரியாமையே பசங்க சாப்பிட்ருவாங்க. ஒரு ஃப்ரைங் பேனில் வந்துட்டு பட்டர் வந்து போடணும். பட்டர் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ முட்டை வந்து ஆம்லெட் மாதிரி போடுறதுக்காக இந்த பட்டர் போடுறேன், அதனால கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். அவ அண்டானா பட்டர் கார்லிக் டைப்ரு நம்ம ஃப்ரைங் பண்ணுற ଟିକେ ஆம்லெட் டைப்ର କରିବା ପାଇଁ ଦରକାର, போச் டைப்ର। ସେଇଟା ପାଇଁ ବଟର ପକେଇକି ତାପରେ ଅଣ୍ଡା ହଳଦୀ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବ୍ଲାକ୍ ପେପର ଲୁଣ ପକେଇ ଦଉଛି ନା, ସେଇଟା ଏମିତି ପକେଇକି ଟିକେ ରାଉଣ୍ଡ ଟିକେ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ପୋଚ୍ ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବି ଦରକାର ନାହିଁ। முட்டையை வந்து ஒரு வாட்டி நல்லா ஹீட் பண்ணிட்டு இதை மாதிரி ஊற்றிட்டோம்னா நம்ம போச் மாதிரி தான் பண்ணோம். அது ரொம்ப ஃப்ரை பண்ணவும் வேணாம். முட்டையை மஞ்சத்தூள் எதுவுமே போட வேணாம். முட்டையோட நேச்சுரல் கலர் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஹாஃப் ஸ்பூன், நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. நமக்கு ராக கெத்த ଦରକାର ଏତିକି ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ்னா ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଣ୍ଡାନା ଏମିତି ଗୋଟେ ଟାଇମ୍ରେ କରିବା ଟାଇମ୍ରେ ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କରେକ୍ଟରେ ରୋଲ୍ ଟାଇପ୍ର ଆସିଯିବ। ଆଉ ଆମେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଅଣ୍ଡାକୁ ବଢ଼ିଆ ଦେଖିବା ପାଇଁ ବେଶୀ ସୁନ୍ଦର ରହିବ। ସେଇଟା ପାଇଁ முட்டையை இதை மாதிரி நம்ம தள்ளி தள்ளி விட்டோம்னா பேலன்ஸ் சைடில் இருக்கிறதெல்லாம் இதுவாயிடும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக டோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணாவே போதும் முட்டையை. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா பசங்க எப்போ சாப்பிடணுமோ அப்போ வந்து உடனே பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் பட்டர் இருக்கணும், கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் இருக்கணும், அதுக்கப்புறமா பால் கொஞ்சம். இந்த 3 இருந்தாவே நம்ம இந்த பட்டர் கார்லிக் ஆம்லெட் வந்து பண்ணிடலாம். ଆଉ ଅଣ୍ଡା ଏମିତି କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିବା ପାଇଁ ଗରମ ଗରମ କରିବା ପାଇଁ ଟିକେ ବଟର ରହିବା ପାଇଁ ଦରକାର, କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର ଟିକେ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ତା ସାଙ୍ଗରେ ଟିକେ କ୍ଷୀର ରହିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ 6 ଅଣ୍ଡା ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ 2ଟା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ପତଳା ପତଳା କରିକି நான் 3 முட்டை யூஸ் பண்ணேன். அதனால வந்து மெலிசா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெலிசா இந்த மாதிரி பத்தல ரொம்ப ஒரு மாதிரி ரோல் ரோல் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கரெக்டாக அதை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணவும் வேணாம். இந்த மாதிரி போச்சு வந்து இந்த மாதிரி ரோல் ரோல் பண்ணோம்னா அதை பார்க்கும்போது நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கும். அதனால இதில் வந்து நான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போடல, அந்த இதுவில் போட்டிருக்கேன். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ்னா ଗୋଟରେ ଟିକେ ବେଶୀ ପକେଇଦେଲା ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପକେଇନାହାନ୍ତି। ରାଗ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇବେ ନାହିଁ ସେଇଟା ପାଇଁ। ଅଣ୍ଡା 2ଟା ସାଇଡ଼୍ରେ ଏମିତି କରିକି ରଖିକି ଆଉ ଏଇଟା ଖାଲି କିଛି ତରକାରୀ ବି ଦରକାର ନାହିଁ ପିଲାମାନଙ୍କୁ। ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ଏ କ୍ରିମି ଟାଇପ୍ର ରହିବ, ପାସ୍ତା ଟାଇପ୍ର, ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନେ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ଖାଇଦେବ। ଆଉ ରୋଟି ବ୍ରେଡ୍ ନା ବ୍ରେଡ୍ ସାଙ୍ଗରେ ସାଇଡ୍ ଡିଶ୍ ଖାଇବା ପାଇଁ ବି ଏଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଗ୍ରୀନ୍ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ମିଳିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ବି ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବ। ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ନା ଆଉ ଟିକେ ବଟର୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବଟର୍ ନା ଏ ଟାଇମ୍ରେ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ତ ଭଲ ରହିବ। ଅଣ୍ଡା ନା ଆମ କ୍ରିମି ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଯାଉଛି ସେଇଟା ପାଇଁ। அந்த சேம் ஃப்ரைங் பேன்லேயே வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பட்டர் போடணும். பட்டர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். ஏன்னா முட்டை வந்துட்டு நம்ம க்ரீமி டைப்பில் பண்ண போகிறோம். அதனால பட்டர் எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி கார்லிக் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். பசங்களுக்கு வந்து வாயில் இது பண்ணுற மாதிரி இல்லாமல் இருந்தால் அவங்க சாப்பிட்ருவாங்க. அது பாஸ்தா மாதிரி இருக்கிறதால கார்லிக் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு கார்லிக்கோட கலரும் சேஞ்ச் ஆகணும். கார்லிக் ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ, ସେମିତି ରହିବ। ଭଲ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ସେ ଫ୍ରାଏ କି ସେ ରେଡ୍ କଲର୍ ଆସିବା ପାଇଁ ଭଲ ନାହିଁ। ନର୍ମାଲ କଲର୍ ରହିବା ଟାଇମ୍ରେ, କ୍ରିମି କଲର୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ତାପରେ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ନା ଖାଲି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ வந்து ஒரு ஸ்பூன் நான் போடுறேன் பட்டர்லேயே. பட்டரில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த கட்டி கட்டியாக ஆகிறது வந்து இல்லாமல் இருக்கும். ଏମିତି பவுடர்னா ଭଲ ஃப்ரை କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ କ୍ଷୀର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ କ୍ରିମି ଟାଇପ୍ର ରହିବ। ଆଉ ଥିକ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସବୁ ସିମ୍ରେ ରଖିକି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ ନା ଆଉଥରେ ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଆଉ ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ, ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ଦରକାର ଟାଇମ୍ରେ ଆମ ଲାଗିବ, ନାଇଁ ତ ମୁଁ ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ପକେଇନାହାନ୍ତି। ପେରି ପେରି ମସଲା ନା ସେଇଟା ପକେଇ ଦେଉଛି। ସେଇଟା ମୋର ପିଲାମାନଙ୍କୁ ସେ ସ୍ମେଲ୍ ଭଲ ଲାଗୁଛି ସେଇଟା ପାଇଁ। ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି, ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ବି ରହିବା ଟାଇମ୍ରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। கொத்தமல்லி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் ரெட் சில்லி ஃப்ளேக் போட்டு அதுக்கப்புறம் உப்பு, பிளாக் பெப்பர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பெரி பெரி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ஒரிகனோ ஸ்பைசஸ் இருந்தால் கூட நம்ம பீஸா கூட போடுறது இத்தாலியன் ஸ்பைசஸ் கூட யூஸ் பண்ணலாம். எனக்கு பெரி பெரி மசாலா போட்டால் பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதால பால் வந்து ஒரு ஹாஃப் கப் மட்டும் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த க்ரீமி ஃபுல்லாக கரெக்டாக திக் ஆகுற வரைக்கும் எல்லாமே சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன் நான்.
କ୍ଷୀର ନା ହାଫ୍ କପ୍ କ୍ଷୀର ପକେଇ ଦଉଛି, ଗରମ କ୍ଷୀର ନାହିଁ ଆଉ ଥଣ୍ଡା କ୍ଷୀର। ସେଇଟା ହାଫ୍ କପ୍ ପକେଇକି ସବୁ ସିମ୍ରେ ରଖି କରୁଛି। ଟିକେ ଆମେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହାଇରେ ରଖିବ ତ ତିକ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଥିକ୍ ଟାଇପ୍ର ଆସିବା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା ନା ଅଲରେଡ଼ି ଆମ ଫ୍ରାଏ ପୋଚ୍ ଟାଇପ୍ର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ଅଣ୍ଡା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଟା ଅଲରେଡ଼ି நம்ம அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால இந்த உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுட்டு அந்த க்ரீம் ஃபுல்லாக பட்டரு, கார்ன்ஃப்ளவர், பால் வந்து கொஞ்சம் க்ரீமி டைப்பில் ஆகும்போது முட்டையை போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும், செம்ம சூப்பராக இருக்கும். காரம் வேணும்னா இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பிளாக் பெப்பரு. அதுக்கப்புறமா வேறு ஏதாவது மசாலா போடுறதுன்னா எந்த மசாலாவும் கரம் மசாலா அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் ப்ளைனாக இருந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுட்டு சூடாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்துட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டமக் ஃபுல்லாக இருக்கும். அது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிடும் போதே பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். பசங்களுக்கும் வந்து வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே டிஃபன் வேணான்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணி கொடுக்கலாம். ଏ ସାଙ୍ଗରେ ନା ଗୋଟେ ବ୍ରେଡ୍ ରଖିକି ଦେବ ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ସକାଳେ ସ୍କୁଲ ଯିବା ଟାଇମ୍ରେ ବି ତାଙ୍କ ପେଟ ଫୁଲ୍ ରହିବ ଆଉ ଖାଇବା ପାଇଁ ଗୋଟେ
କରିବା ନାହିଁ ତ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ।
ଆଉ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଭିତରେ ଗୋଟେ ପ୍ଲସ୍ ପଏଣ୍ଟ କ'ଣ ନା ଆମ ଗାର୍ଲିକ୍ ୟୁଜ୍ କରୁଛି, ପିଲାମାନଙ୍କୁ ଜାଣି କାଶ ରହିବ ପିଲାମାନଙ୍କୁ ବି ପେପର ପ୍ଲସ୍ ଗାର୍ଲିକ୍ ଖାଇବା ତ ଭଲ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.